சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 2025 2027 வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி இருக்கப்படுறது. வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி அடைய போறது. சரி, அப்படிப்பட்ட நல்லது ஏதாவது பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணுமான்னு கேட்டால் ஸ்டில் டவுட்ஃபுல் தான். ஏன்னா குருவுடைய வீட்டுக்கு போறதுனால ஓரளவுக்கு ஆறுதல். அஷ்டம சனி ஆரம்பிக்க போறது. அந்த நாள்ல 5 கிரக சேர்க்கை. சிம்மத்துக்கு பேசிக்கலா சிம்ம ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கண்டம் நிச்சயமாக உள்ளது, அரசியல் தலைவர்களுக்கும் உள்ளது, பெரிய பெரிய கலைஞர்களுக்கும் உள்ளது, பிரபலமான ஆட்களுக்கும் உள்ளது. அதுல இயல்பா சொல்லும் பொழுது சிம்ம ராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அஷ்டம சனியின் தாக்கம் ஆரம்பிக்கப்படுது. சனி, ராகு, சூரியன், சுக்கிரன், சந்திரன் 5 கிரகங்கள் சேர்ந்திருக்கப்படுது அந்த நாள். அப்ப நமக்கு என்ன பண்ணணும்னு கேட்டா அந்த டைம்ல நிறைய பிரச்சனைகளை பார்ப்பீங்க, சந்திக்கிற மாதிரி வரும், நிறைய ப்ராப்ளத்துல போய் நம்ம மாட்டிக்கிற மாதிரி, தெரியாத இடத்துக்கு போய் நம்ம மாட்டிக்கிற மாதிரி, டெஸ்டிங் டைம்ஸ்ன்னு சொல்லுவோம். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு புஸ்தகத்துல ஒரு பிக்சர் இருக்கும். அந்த பிக்சர் பாத்தீங்கன்னா 2 பிக்சர், நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு காயினுக்கு எப்படி 2 பிம்பங்கள் 2 துருவங்கள் இருக்கோ, 2